அன்பு நண்பர்களே, நாம் இன்று சிலி மற்றும் அர்ஜென்டினா நாடுகளுக்கு இடையே உள்ள அண்டீஸ் மலைத்தொடரில் 45 பயணிகளுடன் ஒரு விமானம் விபத்துக்குள்ளானதை பற்றி பார்க்கப் போகின்றோம். அந்த விமானத்தில் ஒரு ரக்பி அணியும் அவர்களது குடும்பத்தினர்களும் பயணம் செய்தனர். அந்த விபத்தில் உயிர் தப்பியவர்களுக்கு தெரியாது, இது ஒரு ஆரம்பம்தான், இதைவிட நினைத்து கூட பார்க்க முடியாத கஷ்டங்களை இனித்தான் நாம் சந்திக்கப் போகிறோம் என்று. உயிர் தப்பியவர்கள் வீடு திரும்புவதற்கு கடந்து வந்த நம்ப முடியாத சோதனைகள் மற்றும் 2 மாதங்களுக்கு மேலாக உணவுகளை இல்லாத ஒரு பனிமலையில் எப்படி உயிர் பிழைத்தார்கள் என்ற வரலாற்று கதைத்தான் அண்டீஸின் அதிசயம், the miracle of the Andes என்று அழைக்கப்படுகிறது. மேற்கத்தியர்கள் 13ஆம் இலக்கத்தை துரதிர்ஷ்டமான இலக்கம் என்று கூறுவதற்கு இந்த விபத்து நடந்த திகதியும் ஒரு காரணமாக அமைந்தது. இன்று நாம் அந்த உருகுவே விமானம் 571இன் உண்மை கதையை பற்றி பார்ப்போம். இது உங்கள் Zayn TVயின் வரலாறு கூடும் வாழ்க்கைப்பாடம். 1972 அக்டோபர் 13. இது உங்கள் கேப்டன். நாம் அண்டீஸ் மலைத்தொடருக்கு மேலே சென்று கொண்டிருக்கிறோம். காலநிலை சற்று குழப்பமாக காணப்படுகிறது. அனைவரும் சீட் பெல்ட்டை போட்டுக்கொள்ளவும். விமானத்தில் இருந்த பயணிகள் விமானியினால் சொல்லப்பட்ட காற்றழுத்த தடுமாற்றம் குறித்து அதிகம் கவலைப்படுவதாக தெரியவில்லை. அண்டீஸ் மலைகளின் மேலால் பறந்து கொண்டிருக்கும் போது சிலி நாட்டின் தலைநகரமான சாண்டியாகோவுக்கு இறங்குவதற்காக விமானி வடக்கு நோக்கி திருப்பினார். ஆனால் அந்த இடத்தில் மலை உச்சிகள் அவர் எதிர்பார்த்ததை விட உயரத்தில் இருந்தன. தனது தவறை உணர்ந்த விமானி விமானத்தை கிட்டத்தட்ட செங்குத்தாக செலுத்தி உயரத்தை அதிகரிக்க முயன்றார். ஆனால் விமானத்தின் என்ஜினின் பாரத்தினால் விமானி நினைத்தது போல விமானத்தால் அவ்வளவு சிறிய நேரத்தில் மேலே எழும்ப முடியவில்லை. விமானம் எதிரே இருந்த ஒரு மலையில் மோதி சிதறியது. விபத்தில் உயிர் தப்பிய மருத்துவ மாணவர் ஒருவர் விமானம் மலையில் மோதியதும் தனக்கு ஏற்பட்ட உணர்வுகளை விரிவாக விவரிக்கின்றார். மோதலின் போது அவரது உடல் முன்னோக்கி வீசப்பட்டது. உடனடியாக தலையில் அடிபட்டது. அவரது முதல் எண்ணம் அவரது வாழ்க்கை முடிகிறது என்பதாகத்தான் இருந்தது. அவர் தனது இருக்கை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். அருகில் இருந்த ஒருவர், கடவுளே எனக்கு உதவுங்கள், எனக்கு உதவுங்கள் என்று கத்தினார். இன்னொருவர் தன்னால் பார்க்க முடியவில்லை என்று கத்தினார். அந்த மருத்துவ மாணவர் அந்த நபரை பார்க்கும் போது அவருடைய மூளை உண்மையிலேயே அவரது தலையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருப்பதை கண்டார். விமானம் உருண்டு வந்து இறுதியாக ஒரு குழியில் விழுந்து நின்றது. அனைத்து இருக்கைகளும் டொமினோஸ் வரிசை போல ஒவ்வொன்றாக விழத் தொடங்கியது. ஜெட் எரிபொருளின் வாசனையும் மக்களின் அழு கூக்குரலும் சப்தங்களும் காற்றை நிரப்பின. விமானத்தின் உடற்பகுதி இரண்டாக பிளந்துவிட்டது. வால் பகுதியை எங்கு தேடியும் காணவில்லை. பயணிகள் பனிமூடிய மலைகளால் சூழப்பட்டு கடும் பனிப்புயலின் நடுவே சிக்கிக் கொண்டனர். விமானம் 571இல் மொத்தம் 45 பேர் பயணம் செய்தார். அவர்களில் விபத்து நடந்தவுடனே 12 பேர் இறந்தனர். 4 பேர் சில மணி நேரத்துக்கு பின்னர் இறந்தனர். அதுவரை 29 பேர் உயிர் பிழைத்தனர். ஆனால் அந்த எண்ணிக்கை அப்படியே இருக்கவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒருவர் இறந்தார். விபத்துக்கு பிறகு ஒரு குழு விமானத்தின் மீதம் இருந்த பகுதியில் கிடைத்த உணவு மற்றும் சூடான துணிகளை எடுத்து சேர்த்தனர். ஒரு மீட்பு பணி விரைவில் வரும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் தங்கள் காலியான சூட்கேஸ்களை எடுத்து வானத்தில் இருந்து எளிதில் தெரியும் வகையில் தரையில் ஒரு சிலுவை போன்று செய்தனர். மேலும் அவர்கள் மேலே பறக்கும் விமானங்களுக்காக பனியில் தங்கள் ஷூக்களால் SOS என்று எழுதினர். இரண்டாம் நாளில் ஒரு ஜெட் மற்றும் ஒரு சிறிய விமானம் தங்கள் மேலே பறக்கும் சப்தத்தை கேட்டனர். இரண்டு முறையும் உயிர் தப்பியவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மீட்பு நெருங்கியது என்று உறுதியாக நினைத்தனர். ஆனால் நாட்கள் கடந்ததை தவிர உதவியின் அடையாளம் எதுவும் தென்படுவதாக தெரியவில்லை. விபத்து நடந்து 17 நாட்கள் கடந்துவிட்டது. மீட்புக் குழுவினரால் விபத்து நடந்த இடத்தை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது இப்படி இருக்கையில் மரத்திலிருந்து விழுந்தவனை மாடு குற்றியது மாதிரி மற்றொரு பேரிடர் ஏற்பட்டது. ஆம், திடீர் பனிச்சரிவு. இதில் மேலும் 8 பேர் பனிக்குள் சிக்கி தங்கள் உயிரை இழந்தனர். தற்போது உயிருடன் இருப்பவர்களின் எண்ணிக்கை 20 ஆகிவிட்டது. அவர்களிடம் கொஞ்சம் இருந்த உணவும் தீர்ந்துவிட்டது. அடுத்து 11,800 அடி உயரத்தில் சிக்கியிருந்த அவர்களுடைய இரண்டாவது பெரிய பிரச்சினை கடும் குளிர். அத்துடன் அந்த உயரத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறையும் காணப்பட்டது. அதனால் பல பேர் மூச்சு திணறலுக்கு உட்பட்டார்கள். உயிர் தப்பியவர்கள் உயிர் வாழ புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியிருந்தது. குடிநீர் பெற விமான இருக்கைகளில் ஒன்றிலிருந்து அலுமினிய துண்டை பயன்படுத்தி பனியை உருக்கினர். அவர்களுக்கு வெப்பமும் தேவையாக இருந்தது. எனவே அனைத்து இருக்கைகளில் இருந்த கம்பளி உரையை கழற்றி போர்வைகளை உருவாக்கினர். உடைந்த விமானத்தின் பகுதிகளை தங்குமிடமாக பயன்படுத்தினர். மேலும் குளிர்காற்று உள்ளே வராமல் இருக்க திறந்த பகுதிகளை சூட்கேஸ்களை வைத்து அடைத்தனர். கால்கள் முறிந்த நிலையில் நடக்க முடியாமல் உள்ளவர்களுக்காக தொட்டில்கள் கட்டப்பட்டன. உயிர் தப்பியவர்கள் ரக்பி பந்துகளில் சிறுநீர் கழித்தனர். ஏனெனில் அவர்கள் அதற்காக வெளியே பனியில் செல்ல முயன்றால் அவர்கள் உறைந்துவிடக்கூடும் என்பதற்காக. இப்படி அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு புத்திசாலித்தனமாக செயற்பட்டார்கள். அங்கு உயிர் பிழைத்த மருத்துவ மாணவர் தனது ஆரம்ப மருத்துவ அனுபவத்தை வைத்து முடியுமானவரை காயமடைந்தவர்களை சிகிச்சை செய்தார் மற்றும் இறந்த உடல்களை நகர்த்தும் பொறுப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் சிலர் ஒரு வேலையையும் செய்ய மனதில்லாமல் திக்பிரமை பிடித்தவர்கள் போல் இருந்தனர். இப்போது அவர்களிடம் மீதம் இருந்த உணவும் தீர்ந்துவிட்டது. விபத்து நடந்த இடத்தை சுற்றியுள்ள நிலத்தில் தாவரங்களும் இல்லை, வேட்டையாட அந்த உயரத்தில் விலங்குகளும் இல்லை. ஓர் இரு நாட்களிலேயே அவர்களை பசியின் கோரப்பிடி ஆட்கொள்ளத் தொடங்கியது. பனியில் விரைத்து இருந்த இறந்த பயணிகளின் உடலை தவிர அவர்கள் இருக்கும் இடத்தில் வேறு எந்த உணவுகளும் இருக்கவில்லை. அவர்களுக்கு இதற்கான மாற்று வழி என்ன என்பதை உணர நீண்ட நேரம் பிடிக்கவில்லை. நீங்கள் நினைப்பது சரிதான். அந்த மாற்று வழி மனது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாகத்தான் இருந்தது. தங்களுடன் ஒன்றாக பயணித்தவர்கள் மற்றும் ஒரே டீமில் இருந்தவர்களை உண்ண வேண்டுமா? இதை பலர் எதிர்த்தனர். சிலர் கடவுளிடம் பிரார்த்தனையும் செய்தனர். அவர்களுக்கிடையே அதிக நேரம் இதை பற்றிய வாத பிரதிவாதம் நடந்தது. ஆனால் இறுதியில் பசியை வென்றது. ஒரு கண்ணாடியின் கூர்மையான பகுதியை பயன்படுத்தி இறந்தவர்களின் உடல்களை வெட்டி மிகவும் சங்கடமான நிலையில் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக மனித மாமிசத்தை சாப்பிட வேண்டிய இருந்தது. இவ்வாறான கொடுமையில் கிட்டத்தட்ட சுமார் 2 மாதங்களும் கடந்துவிட்டது. இந்த நிலைமையில் மேலும் 4 பேர் தங்கள் காயங்களுக்கு சரியான சிகிச்சையின்றியும் மூச்சு திணறல் ஏற்பட்டும் தங்கள் உயிரை விட்டிருந்தார்கள். மீதம் உயிருடன் இருந்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக மாறியது. இங்கு இருந்தவர்களை பனிமலைகள் சுற்றி இருந்தாலும் உலகத்தில் இருந்த தொடர்பு முற்றிலுமாக துண்டிக்கப்படவில்லை. அவர்களிடம் ஒரு டிரான்சிஸ்டர் ரேடியோ இருந்தது. அதை அவர்கள் பயன்படுத்தினர். விபத்து நடந்து 60வது நாள் அவர்கள் அதில் ஒரு துன்பகரமான செய்தியை கேட்டனர். அதாவது மீட்புக் குழுவினர் விபத்துக்குள்ளான விமானத்தை கண்டுபிடிக்க 100க்கும் மேற்பட்ட முயற்சிகளுக்கு பிறகு இந்த தேடுதல் வேட்டையை நாம் கைவிடுகிறோம் என்று அரசாங்கம் அறிவித்தது. இந்த செய்தியை கேட்டு அதுவரை அவர்களிடம் இருந்த ஒரு சிறு நம்பிக்கையும் சுக்குநூறானது. இனி அவர்களாகவே ஏதாவது முயற்சி செய்தாலே தவிர வேறு எந்த வகையிலும் அவர்களது உயிரை காப்பாற்ற முடியாது என்பதை உணர்ந்தார். தற்போது உயிருடன் இருக்கும் 16 பேரில் ஒரு 3 பேர் கொண்ட ஒரு குழு மலையின் உச்சிக்கு சென்று அங்கு யாரும் வந்தால் அவர்களுக்கு தகவல் தெரிவிப்பது என்று ஒரு முடிவெடுத்தார்கள். ஆனால் அந்த உயரமான பனியில் நடப்பது அவ்வளவு இலகுவான காரியமும் அல்ல. அதனால் அந்த உடைந்த விமான இருக்கைகளுக்கு கீழே இருந்த அலுமினிய தகட்டை தங்கள் பாதணிகளுக்கு கீழே கட்டிக்கொண்டார்கள். அந்த மூவரும் மிகவும் சிரமப்பட்டு அந்த மலையின் உச்சியை சென்றடைந்தனர். ஆனால் அங்கு சென்று பார்த்த பிறகுதான் இன்னொரு உண்மையை உணர்ந்து கொண்டார்கள். அவர்களை இந்த உலகம் காண இன்னும் அதிக தூரம் செல்ல வேண்டும் என்ற உண்மைதான் அது. மீண்டும் அந்த மூவரும் கலந்தாலோசித்துவிட்டு இறுதி முடிவுக்கு வந்தார்கள். ஒருவர் வந்த வழியே மீண்டும் மற்றவர்களுடன் போய் சேர்ந்து கொள்வது, மற்ற இருவரும் முடியுமான வரை சென்று யாருடைய உதவியாவது பெற்றுக்கொண்டு எல்லோரையும் காப்பாற்றுவது என்று. அதன்படி மற்ற இருவரும் இரவு பகல் பாராது தொடர்ந்து 10 நாட்கள் நடந்து ஒரு நதியை வந்தடைந்தனர். அந்த நதியை பின்தொடர்ந்து செல்லும் போது அங்கு ஒரு இளைஞன் குதிரை சவாரி செய்து கொண்டிருப்பதை கண்டார்கள். அவர்களுக்கு அப்போது தான் நம்பிக்கை பிறந்தது. அவனிடம் போய் இவர்கள் விடயத்தை கூற தகவல் அரசாங்கத்துக்கு பறந்தது. விபத்து நடந்து சரியாக 70 நாட்களுக்கு பின் இந்த இருவரையும் சேர்த்து மீதமிருந்த 16 பேர்களும் காப்பாற்றப்பட்டார்கள். நண்பர்களே, இந்த வரலாற்று சம்பவத்தின் மூலம் நாம் ஏராளமான வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். அதில் ஒன்றுதான் மனதின் உறுதி. மிகவும் கொடுமையான மற்றும் மனசோர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் கூட மனித மனம் எவ்வளவு வலிமையானது என்பதை இந்த கதை நிரூபிக்கின்றது. பசி, குளிர், விரக்தி, துன்பம் இவைகளை எதிர்கொன்றும் உயிர் தப்பியவர்கள் தங்கள் மனதை வலுவாகவே வைத்திருந்தனர். மீட்பு பணி நிறுத்தப்பட்டது என்ற செய்தி கேட்ட பிறகும் அவர்கள் சோர்வடையாமல் தங்களால் முடிந்த முயற்சியை மேற்கொண்டனர். இறுதி வரை நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய அவர்களது மனது உறுதியாக இருந்தது. இரண்டாவது, ஒற்றுமையும் கூட்டமைப்பும். தனியாளாக நின்று செயற்படாமல் கூட்டாக சேர்ந்து செயற்பட்டதால் தான் அவர்கள் உயிர் பிழைத்தனர். உணவு தேடுதல், காயங்களுக்கு சிகிச்சை அளித்தல், குளிரிலிருந்து காத்தல், தங்குமிடம் அமைத்தல் போன்ற அனைத்து பணிகளையும் அவர்கள் பங்கிட்டுக் கொண்டு ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தனர். மூன்றாவது, துணிச்சல் மற்றும் தியாகம். இந்த கதை உயிர் வாழ்வதற்கான இயற்கையான உந்துதல் எவ்வளவு பெரியது என்பதை நிரூபிக்கின்றது. வாழ்வதற்காக அவர்கள் மனித இயல்புக்கு மாறான மிகவும் கடினமான மற்றும் மனசங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. மேலும் மீட்புக்காக மலைகளில் நடந்து சென்ற அந்த 3 பேர் தங்கள் உயிரை பணயம் வைத்தனர். வாழ்வது என்பது சில நேரங்களில் மிகவும் துணிச்சலான மற்றும் தியாகத்துடன் கூடிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும் என்பது மூன்றாவது பாடமாகும். சுருக்கமாக கூறுவதென்றால் மனதின் உறுதி, ஒற்றுமை மற்றும் துணிச்சல் மிக்க தீர்மானம் ஆகியவை இக்கதையின் முக்கிய பாடங்கள். இது தவிர இன்னும் ஏராளமான பாடங்கள் இந்த வரலாற்றில் நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்படி உங்களுக்கு வேறு ஏதாவது வாழ்க்கை பாடம் தெரிந்தால் கொமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் அன்பு நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் இது போன்ற ஒரு படிப்பினை மிக்க வரலாற்றுடன் சந்திப்போம்.